பேரறிஞர் அண்ணா அவர்கள் மறைந்த பிறகு நடத்திய அந்த முதல் மாநாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஐம்பெரும் முழக்கங்களை பல லட்ச மக்கள் கூடிய அந்த மாநாட்டிலே நான் முழங்கினேன். அண்ணா வழியில் அயராது உழைப்போம், ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைத்தே தீருவோம், இந்தி திணிப்பை என்று எதிர்ப்போம், வன்முறை தவிர்த்து வறுமையை வெல்வோம், மாநிலத்தில் சுயாட்சி மத்தியிலே கூட்டாட்சி என்கின்ற இந்த ஐம்பெரும் முழக்கங்கள் பல ஆண்டுகளுக்கு முன்பு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முழக்கங்களாக ஏற்றுக்கொள்ளப்பட்டன. பேரறிஞர் அண்ணா அவர்கள் 1962ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்குழுவை கூட்டி திராவிட நாடு பிரிவினை கொள்கையை கழகம் கைவிட்டு விட்டது என்று அறிவித்து திராவிட முன்னேற்ற கழகத்தையும் காப்பாற்ற வேண்டும், திராவிட முன்னேற்ற கழகத்தை காப்பாற்றுவதன் அடிப்படையிலே ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும், ஜனநாயகத்தை காப்பாற்றுவதன் அடிப்படையிலே தமிழ் சமுதாயத்தினுடைய மக்களுடைய நல்வாழ்வை போற்றி பாதுகாக்க வேண்டும். அதே நேரத்திலே இந்திய துணைக்கண்டத்திற்கு வெளிநாட்டாரால், பக்கத்தில் இருக்கின்ற பகையாட்டுக்காரர்களால் எந்த நேரத்திலும் ஆபத்து வராமல் இந்திய திருநாடு வலிவுடையதாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அன்றைக்கு பிரிவினை கோரிக்கையை கைவிட்டு, பிரிவினை நான் கைவிட்டு விட்டாலும் பிரிவினைக்கான காரணங்கள் அப்படியேதான் இருக்கின்றன என்று கூறி அதற்கு பிறகு அண்ணா அவர்கள் மிக தெளிவாக திட்டவட்டமாக சொன்னார்கள், மத்தியிலே கூட்டாட்சி என்பது பெயரளவுக்கு தான் இருக்கின்றது. அந்த கூட்டாட்சி உண்மையான கூட்டாட்சியாக இருக்க வேண்டுமேயானால் மாநிலங்களுடைய சுயாட்சி நிறைவு பெற்ற சுயாட்சியாக இருக்க வேண்டும். மாநிலங்களுக்கு அதிக அதிகாரங்கள் தரப்பட வேண்டும். அந்த அதிகாரங்கள் மீண்டும் மாற்றப்படாத அளவிற்கு மாநிலத்திற்கு சுயாட்சி வழங்கப்பட்டாக வேண்டும் என்ற கருத்தை அவர்கள் பலமுறை எடுத்துச் சொல்லி இருக்கின்றார்கள். அந்த கருத்தினுடைய அடித்தளத்திலே கட்டப்பட்டுள்ள வகுக்கப்பட்டுள்ள நம்முடைய கொள்கைதான் மாநில சுயாட்சி மத்தியிலே கூட்டாட்சி என்பதாகும்.